திருச்சிற்றம்பலம். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாக்கி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடஞ்செய்கின்ற புங்கழல் போற்றி போற்றி. என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியுள் வைத்த சண்முகநாத பெருமானுடைய வற்றாத தனிப்பெரும் கருணைக்கும் அத்துடன் ibakthipasi நேயர்களாகிய தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை உரித்தாக்கி மகிழ்கிறேன். நாம் இப்பொழுது தொடர்ந்து 63 நாயன்மார்களை பற்றி periya puranam த்தின் வாயிலாக சிந்தித்து வருகிறோம். அது சுந்தரமூர்த்தி சுவாமிகளை சிந்தித்திருக்கிறோம். இப்போ நாம் தில்லைவாழ் அந்தணர்களை பற்றி சிந்திக்க போகிறோம். உண்மையை சொல்லணும்னா இப்போதான் நம்ம சுந்தரமூர்த்தி சாமியினுடைய ஆர்டர் படி periya puranam த்தை முறைப்படி தொடங்க போகிறோம். ஏன்னா அவரு முத முதல்ல பாடினது இந்த தில்லைவாழ் அந்தணர்களைத்தான். அப்போ நாம் இப்போ முத முதல்ல இப்போ நாம் பார்க்க போவதும் இந்த தில்லைவாழ் அந்தணர்களை பற்றி தான். சிவபெருமானே அடியெடுத்து கொடுக்க சுந்தரமூர்த்தி சாமி எடுத்துக்கிட்ட முதல் அடியா தில்லைவாழ் அந்தணர்கள். இவர்களை பற்றி பார்க்கிற பொழுது நாம் பொதுவாக இவர்களை பற்றி கூறப்படுகிற செய்தி என்னவென்றால், சிவபெருமான் பதஞ்சலிக்காகவும் வியாக்கிரபாத முனிவருக்காகவும் தில்லை சிதம்பரத்திலே வந்து திருநடம் காட்டி அருளினார். அந்த வரலாறெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்ப அவர் இங்கே வந்து திருநடம் புரிந்து கொண்டிருக்கையில கைலாயத்தில் இருந்த பூதகணங்கள் எல்லாம் என்னடா சாமி கைலாயத்துல காணோன்ட்டு அவரை தேடிக்கொண்டு காசிக்கு வந்ததாகவும், அப்படி காசிக்கு வந்தவர்களெல்லாம் சாமி சிதம்பரத்துல இங்கு திருநடம் புரிந்து கொண்டிருக்கிறார் என்ற செய்தியை அறிந்து கொண்டு இங்கே தில்லைவாழந்தனர்களாகவும் வந்ததாக ஒரு செய்தி கூறப்படுகிறது. அப்ப இவர்களெல்லாம் கைலாயத்தில் இருந்த பூதகணங்கள் தில்லைவாழந்தனர்களாக இங்கு நடராஜ பெருமானை சிவபெருமானை பிரிய முடியாமல் அந்த பிரிவாற்றாமையினால் வந்திருக்கிறார்கள் என்றால், இவர்களுடைய சிறப்பே தில்லைவாழந்தனர்களை பற்றி ஒரே வரியில சொல்லணும்னா ஒரு கணம் கூட நடேச பெருமானை பிரிந்திருக்க மாட்டார்கள். நாமெல்லாம் இன்றைக்கு அந்தணர்கள் இவர்கள்கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய பாடம் தில்லைவாழந்தனர்கள்னா சிவபெருமானை எப்பொழுதுமே மறவாது இருக்கக்கூடியவர்கள் இந்த தில்லைவாழந்தனர்கள். அவர்கள் எப்பொழுதுமே அவர்கள் சிந்தனையில ஒரே ஒரு ஆள் தான், சிவபெருமான் என்ற ஒருவனையே சிந்தித்து வாழக்கூடியவர்கள். அந்த ஒருமைப்பட்ட சிந்தனையால் இரு வினைகளையும் கடந்து நிற்கக்கூடியவர்கள். முத்தியினால் வேள்வி செய்து அறங்கள் செய்யக்கூடியவர்கள். 4 வேதங்களிலும் தேர்ச்சி பெற்றவர்கள். சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற 4 நெறியிலும் நின்று இறைவனை வழிபடக்கூடியவர்கள். இப்படியெல்லாம் பண்ணுவதனால ஐம்புலன்களையும் வென்று நிற்கக்கூடியவர்கள். 6 அங்கங்களிலும் தேர்ச்சி பெற்றவர். 4 வேதம் 6 அங்கம்னு சொல்வார்கள். அங்கமும் வேதமும் மோது நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ என்று திருஞான சம்பந்தர் தேவாரம் சொல்லுது. அப்ப 4 வேதங்கள் எப்படி முக்கியமோ அதே போல இந்த அந்தணர்களுக்கு 6 அங்கங்கள் என்றிருப்பது அதுவும் முக்கியம். இந்த 6 அங்கங்களிலும் அவர் தேர்ச்சி பெற்றவர்கள். அதே மாதிரி ஓதுதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்பித்தல், ஈதல், ஏற்றல் என்ற 6 தொழில் ஆட்சிகளிலும் சிறந்து விளங்கக்கூடியவர்கள்.
இப்படி இதெல்லாம் பண்ணுவதனால இவர்களுடைய சிறப்பு என்னவென்றால், இங்கே தில்லைவாழந்தணர்கள் தில்லைக்கு வந்தார்கள் அல்லவா, அப்ப 2999 பெயர் தான் இருந்தார்களாம். அப்ப மீதமுள்ள ஒருவர் யார், 3000வது யார் ஆள் யார் என்று கேட்டால் சிவபெருமான் தானே வந்து நின்றார். நானும் இந்த தில்லைவாழந்தனர்களுக்குள் ஒருவன் தான், நானும் வந்து இவ்விருடிகளுள் ஒருவன் என்று சிவபெருமானே சொல்லியிருக்கிறார் என்றால் அதுதான் இந்த அந்தணர் பெருமக்களினுடைய பெருமை. இன்னும் இந்த அந்தணர்களை பற்றி பெருமை பேச வேண்டும் என்று சொன்னால் திருஞான சம்பந்த பெருமான் தன்னுடைய தில்லை தேவாரத்திலே இவர்களை பற்றி குறிப்பிடுகிறார். ஆடினாய் நறு நெய்யோடு பால் தயிர் அந்தணர் பிரியாத சிற்றம்பலம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான், அவர்கள் சிற்றம்பலத்தை பிரிந்து இருக்கவே மாட்டார்கள். அந்தணர் பிரியாத சிற்றம்பலம் என்று அந்த சிதம்பரத்துக்கே ஒரு பேரு வைக்கிறார் ஞான சம்பந்தர். அப்படி என்றால் அவர்கள் எப்படிப்பட்ட பக்தி நடேச பெருமான் மீது வைத்திருந்தவர்கள். இது ஞானசம்பந்தர் மட்டும் பாடல, நம்முடைய திருமுறைகள் மட்டும் இவர்களை போற்றவில்லை, அதையும் தாண்டி ஒரு ஆழ்வார் இவர்களை பாடுகிறார். திருமங்கை ஆழ்வார் திருச்சித்திரக்கூடத்துக்கு வருகிறார். திருச்சித்திரக்கூடம்னா நீங்க வேற ஊருன்னெலாம் நினைச்சிட வேண்டாம். சிதம்பரத்துல நடராஜ பெருமானை நோக்கியவாறே சயன கோலத்துல ஒரு பெருமாள் இருப்பாருல, கோவிந்தராஜர்னு, அவர் எழுந்தருளி இருக்கிற ஆலயத்துக்கு பேர் தான் திருச்சித்திரக்கூடம்னு வைணவர்கள் சொல்வார்கள். அந்த திருச்சித்திரக்கூடம் என்கிற திவ்ய தேசத்திற்கு திருமங்கை ஆழ்வார் வராரா? அப்படி வந்த திருமங்கை ஆழ்வார் பாடுகிறாரு, 3000 நான்மறை ஆளர் நாளும் முறையாய் வணங்க அணங்காய் சோதி தேவாதி தேவன் வாழ்கின்ற தில்லை திருச்சித்திரங்கூடஞ்சென்று சேர்மன்களேன்னு பாடுறாரு. 3000 நான்மறையாளர்னா 3000 அந்தணர்கள், இவர்களெல்லாம் நாளும் முறையாக வணங்குகிற தில்லை திருச்சித்திரக்கூடம் என்று ஒரு ஆழ்வாரால் சிறப்பிக்கப்பட்ட ஒரு நாயன்மார் என்ற பெருமை தில்லைவாழந்தனர்களுக்கு உண்டு. இது மட்டுமல்ல, சிவனை கும்பிட வந்த சைவர்கள் மட்டுமல்ல, நாராயணரை கும்பிட வந்த வைணவர்கள் மட்டுமல்ல, எங்க முருகனை பாட வந்த அருணகிரிநாதர் கூட தில்லைவாழந்தனர்களை பாடியிருக்கிறார். அதை நான் பாட்டா சொல்லாம ஒரு நிகழ்ச்சியா சொன்னா அது உங்களுக்கு இன்னும் சிறப்பாகவே இருக்கும். ஒரு 2-3 நூற்றாண்டுகளுக்கு முன்பு சிதம்பரத்துல ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. தில்லைவாழந்தனர்கள் வந்து சிதம்பரம் கோயிலுடைய சொந்தக்காரங்க கிடையாது, கோயில் அவர்கள் சொந்தம் கிடையாது, அது அரசாங்கத்தினுடைய சொந்தம்னு ஒரு கேஸ் பிரிட்டிஷ் காலத்துல ஒரு கேஸ் வருது. அப்ப அது தரங்கம்பாடி கோர்ட்ல அந்த கேஸ் விசாரணைக்கு வருகிறது. அப்ப அந்தணர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அப்ப கோர்ட்ல சுப்பிரமணிய பிள்ளை என்ற ஒருவர் கோர்ட்ல பணியாளாக இருக்கிறாரு. அப்ப நீதிபதி பிரிட்டிஷ் நீதிபதி, ஆங்கிலேயர், நம்ம தமிழா எல்லாம் கிடையாது, ஆங்கிலேய நீதிபதி உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, இந்த கோயில் உங்களுக்கு சொந்தம் இல்லை, இது அரசாங்கத்தினுடைய சொந்தம், ஆனா நீங்க உங்களுக்கு தான் சொந்தங்கிறீங்களே, அது எப்படின்னு கேட்கிற பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள், நிறைய ஆவணங்கள் ஆதாரங்களை எல்லாம் எடுத்து காட்டியதோ அல்லாமல் இந்த நாயன்மாருடைய பாடல்கள், ஆழ்வார்களுடைய பாடல்கள் எல்லாத்தையும் எடுத்து காட்டுகிறார்கள். இவர்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வந்தவங்க. அப்படி வந்தவர்களே என்ன பாடியிருக்கிறார்கள், நாங்கள் இந்த கோயில்ல இருந்து வழிபாடு பண்ணியிருக்கிறோம், இந்த கோயில் எங்க கட்டுப்பாடின் கீழ் இருந்திருக்கிறது என்று பாடியிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த கோயில் அப்போலிருந்து நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னதோடு இல்லாமல் அப்ப அவர்கள் இன்னொரு பாட்டையும் எடுத்து ஒரு ஆதாரமாக வைக்கிறார்கள், ஒரு ஆவணமாக. அந்த பாடல் தாது மாமலர் முடியாலே பதராத நூபுர அடியாலே கர தாளமாகிய நொடியாலே மடி பிடியாலே என்று வரக்கூடிய தில்லை திருப்புகழ். இந்த சுப்பிரமணிய பிள்ளைன்னு ஒருத்தர் இருக்கிறாருல்ல, அவர் இப்பதான் இந்த பாட்டை அப்படியே கேட்கிறாரு. தாது மாமலர் முடியாலே பதராத நூபுர அடியாலே கர தாளமாகிய நொடியாலே மடி பிடியாலே சாடை பூசிய வகையாலே வெகு வாடை பூசிய நகையாலே பல தாறுமாறு சொல் மிகையாலே அனநடையாலே மோதி மீறிய முளையாலே முளை மீதிலேறிய கலையாலே வெகு மோடினானைய விளையாலே மயல் தருமானார் மோகவாரிதி தன்னிலே நாள்தோறும் மூழ்குவேன் உனது அடியாராகிய மோனஞானிகள் உடனே சேரவும் அருள்வாயே காதலாய் அருள் புரிவாய் நான் மறை மூலமே என உடனே மாகரி காண நேர்வர் திருமால் நாரணன் மருகோனே காதல் மாதவர் வளமே சூழ்சபை நாதனார் தமதிடமே வாழ்சிவ காமநாயகி தருபாலா புலிசையில் வாழ்வே. அடுத்த வரிதான் முக்கியம். அவர்கள் அப்படியே அதை ஹைலைட் பண்ணி மேற்கோளாக காட்டுகிறார்கள். வேத நூன்முறை வழுவாமே தினம் வேள்வியால் எழில் புனை மூவாயிர மேன்மை வேதியர் மிகவே பூசனை புரிகோவே என்ற ஒரு வரி எடுத்து காட்டுகிறார்கள். அப்படி காட்டுகிற பொழுதுதான் அவர்களுக்கு புரியுது, சரி இந்த அருணகிரிநாதர் 15ஆம் நூற்றாண்டுல வந்திருக்கிறாரு, ஞானசம்பந்தர் 7ஆம் நூற்றாண்டு காலத்துல வந்திருக்கிறாரு, அப்ப வந்தவர்களே இவர்களை பாடியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் அதற்கும் முற்பட்ட காலத்திலிருந்து தில்லையில பூஜை பண்ணாதானே பாட முடியும். அந்த காலத்துல இருப்பதை விட ஞானசம்பந்தர் வருவதற்கு முன்பே இவர்கள் தில்லையிலிருந்து பூஜை பண்ணியிருந்தாதான் ஞானசம்பந்தர் இவரை சிறப்பித்து பாடியிருக்க முடியும். அப்படி பார்த்தால் இவர்கள் தான் கோயிலை அக்காலத்திலிருந்தே வந்து கட்டுப்பாடில் வைத்திருக்கிறார்கள். அதனால தில்லை சிதம்பரம் என்றுமே தீட்சிதர்களுடைய சொத்து தான். அன்னைக்கு தீர்ப்பு வந்துருச்சு. இப்ப தீர்ப்பு வந்து கேஸ் முடிஞ்சிருச்சு. ஒருத்தர் இந்த சுப்பிரமணிய பிள்ளைங்கிறவர் இந்த பாட்டை கேட்டுக்கிட்டு இருந்தாருன்னு சொன்னோம்ல, அவர் இந்த பாட்டை கேட்டுட்டு அப்புறம் தீட்சிதர்கள் கிட்ட வந்துட்டு இது என்ன பாடல், ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு அதை திருப்புகழ் என்று தெரிந்து கொண்டு அவர்கள்கிட்ட இன்னும் வேற சில பாட்டு இருக்கான்னு கேட்கிறாரு. அவர்கள் ஒரு 10-15 பாட்டு எடுத்து கொடுக்குறாங்க. அந்த பாடல்களையும் வைத்து கொண்டு சரி அந்த பாடலையும் எடுத்து படித்து பார்க்கிறார். அதுவும் ஓசை நயம் அவ்வளவு அற்புதமாக சந்தம் சொட்ட சொட்ட பாடியிருக்கிறார் அருணகிரிநாதர். அவரை திருப்புகழ் ஈர்த்து கொண்டது சுப்பிரமணிய பிள்ளைய. அந்த ஈர்ப்பு தாங்காமல் அவர் ஊர் ஊரா போறாரு. அதுக்கப்புறம் கோர்ட்டு வேலையை விட்டுட்டாரு. கோர்ட்டு வேலையை விட்டுட்டு ஊர் ஊரா போறாரு. திருப்புகழ் ஏடுகளை தேடி தேடி எடுக்கிறாரு. தேடி தேடி எடுத்து திருப்புகழ் ஏடுகளை எல்லாம் ஒரு நூலாக அச்சிடுகிறாரு. அதன் பிறகு அவருடைய திருமகனார் வருகிறாரு. செங்கல்வராய புள்ளின்னு அந்த புண்ணியவானுக்கு பேரு, தணிகைமணி செங்கல்வராய பிள்ளைன்ட்டு. அந்த புண்ணியவான் இன்னும் நிறைய திருப்புகழ் பாட்டு சேர்க்கிறாரு. சேர்த்ததோடு அல்லாமல் எல்லா திருப்புகழுக்கும் உரை எழுதுறாரு. கந்தர் அலங்காரத்தை கண்டுபிடிச்சு அதுக்கு உரை எழுதுறாரு. கந்தர் அனுபூதிக்கு எழுதுறாரு. கந்தர் அந்தாதிக்கு எழுதுறாரு. விருத்தங்களுக்கு எழுதுறாரு. வகுப்புகளுக்கு எழுதுறாரு. இப்படி அருணகிரிநாதரையே வெளி உலகத்துக்கு அறிமுகம் செய்து வைத்ததோடு அல்லாமல் சைவத்துக்கு எப்படி 12 திருமுறை இருக்கோ அதே மாதிரி முருகனுக்கு ஒரு 12 திருமுறைகளை தொகுத்து வழங்குகிறாரு. திருப்புகழ் 7 திருமுறைகளாக தொகுக்கிறாரு. 8ஆம் திருமுறையாக கந்தர் அலங்காரத்தை கந்தர் அந்தாதியையும் தொகுக்கிறாரு. 9ஆம் திருமுறையாக திருவிருத்தங்களை எல்லாம் தொகுக்கிறாரு. 10ஆம் திருமுறையாக கந்தர் அனுபூதியையும் வேல் வகுப்பையும் வகுப்புகளையும் தொடுக்கிறாரு. 11ஆம் திருமுறையாக எத்தனையோ அடியார்கள் பாடி வைத்திருந்த நக்கீரரு, நம்ம குமரகுருபர சுவாமிகள் மாதிரி எத்தனையோ அடியார்கள் பாடிய பிரபந்தங்களை எல்லாம் 11ஆம் திருமுறையாக தொகுக்கிறார். அதெல்லாம் போதாதும் தேனூர் வரகவி சொக்கலிங்கனார் என்பாரிடத்து 12ஆம் திருமுறையாக சேய்த்தொண்டர் புராணம் என்கிற ஒரு புராணத்தை பாடச் சொல்லி அதை எழுதி வாங்கி முருகனுக்கு ஒரு 12ஆம் திருமுறையாக அதையும் தொகுத்து முருகவேள் 12 திருமுறை என்கிற ஒரு பெரிய பொக்கிஷம் இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் இதற்கெல்லாம் அடித்தளமாக விளங்கியது யாரு? தில்லைவாழ் அந்தணர்கள். அன்றைக்கு அந்த கோர்ட்டில் இந்த பாட்டை சொன்னது. அவர்கள் அப்படி சொல்லலைன்னா சுப்பிரமணிய பிள்ளைக்கு திருப்புகழ் அறிமுகமாயிருக்காது, இது எதுவுமே நடந்திருக்காது. அப்படி பார்த்தால் நமக்கு திருப்புகழ் கிடைப்பதற்கு காரணமாக இருந்தது இந்த தில்லைவாழந்தணர்கள். அதெல்லாம் பத்தாதுன்னு திருமுறைகளை நம்பியாண்டார் நம்பியும் சோழ மகாராஜா ராஜராஜ சோழனும் வந்து கேட்கிற வரைக்கும் திருமுறைகளை பாதுகாத்து வைத்திருந்ததும் இந்த தில்லைவாழந்தணர்கள் தான். அவங்க இல்லைன்னா இன்னைக்கு சைவ சமயத்தினுடைய கருவூலங்கள் கிடையாது, திருமுறை கிடையாது, திருப்புகழ் கிடையாது. நாம என்ன பண்ணியிருக்க முடியும்? ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. அப்படி என்றால் இந்த தில்லைவாழ் அந்தணர்கள் தான் நம்ம சைவ சமயத்தினுடைய கருவூலங்களை போற்றி பாதுகாத்து நமக்கு வழங்கிய புனிதமிக்க செல்வர்கள். அந்த செல்வர்களுடைய திருவடிகளை நாம் இப்பொழுது வணங்கி, சரி இவர்கள் புராணத்தை பத்தி பேசுறோம், இவர்கள் சிறப்பை பத்தி சொல்றப்பா, இவர்கள் கிட்ட இருந்து நாங்க என்ன பாடம் கத்துக்கிறதுன்னு கேட்டா ஒரே ஒரு பாடம் தான். அந்தணர்களாக இருக்கிறார்கள் அல்லவா இன்றைக்கு, அவர்கள் ஆலயத்துல எப்படி வழிபட வேண்டும், ஆண்டவனோடு எப்படி ஒன்றி இணைந்திருக்க வேண்டும். அந்த வழிபாடு வெறும் ஒரு மெய் சார்ந்த வழிபாடாக இல்லாமல் மனம் சார்ந்த வழிபாடாக எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் தில்லைவாழந்தனர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் அவர்கள் நமக்கு காட்டுகிற வழிபாட்டு நெறி என்று சொல்லி இந்த பதிவை இந்த அளவில் நிறைவு செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.